வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திரு விஜய் அவர்களோட ரசிகர் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ தயவு செய்து பார்க்காதீங்க. ஏன்னா இந்த வீடியோவில் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் திரு விஜய் அவர்களை கிழி கிளின்னு கிழிச்சிருக்கிறார். அந்த வீடியோவை நீங்கள் பின்னால் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக திரு சீமான் அவர்களோடு எங்களுக்கு பல முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த விஷயத்தில் திரு விஜய் அவர்களை அவ்வளவு அற்புதமாக பேசியிருக்கிறார். அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னு புரியும். அவர் சொல்கிறதுல உண்மை இருக்குங்க, நீங்கள் பாருங்கள்.
நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலைகிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வர. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? இந்தா என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. என் தம்பியும் முழிச்சிட்டான். தாய்மொழியை மறந்த தற்குறி, டிவிக்கே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது. இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. அவருக்கு அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில் ஆரம்பிக்க வேண்டியது, நீங்க எதுக்கு ஆரம்பிச்சா? நீ என்னத்தையாவது பேசிட்டு போறது, ஏன்னா எழுதி கொடுக்குறவன் அவன். இவங்க அக்கிரமா பூரா அறப்பைத்தியங்களெல்லாம் விட்டு டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலைகிற?